காலை வணக்கம். இனி வரும் காலத்தில் தினசரி சாப்பிடுவதைப் போல உறங்குவதைப் போல தினசரி நடைப்பயிற்சி செய்தால் மட்டுமே வாழ முடியும். இது மிகைப்படுத்துதல் அல்ல, அதிர்ச்சி கலந்த உண்மை. கொரோனாவை தடுக்க முகக்கவசம் அத்தியாவசியம் என்பதைப் போல நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ நடைப்பயிற்சி அத்தியாவசியம். அந்த காலத்துல எல்லா காரியங்களுக்கும் நடப்பது என பலரும் நடையாய் நடந்தே சென்றார்கள். இன்றைக்கு மோட்டார்களும் என்ஜின்களும் படுவேகத்தில் இயங்க வைக்கும் நிலையில் நடைப்பயிற்சி என்னும் சிறந்த பழக்கத்தை ஏறக்குறைய மறந்தே விட்டோம். உடலுக்கு தேவையான அளவு அசைவுகளை கொடுக்காததால் எவ்வளவு உடல் உபாதைகள் நமது உடலுக்குள் குடியிருக்கின்றன தெரியுமா? இரத்த குழாய்கள் தடிமனாக படிந்துள்ள கொழுப்பு திட்டுகள், பானையை போன்ற வயிறு, சூரிய ஒளி பற்றாக்குறையால் ஏற்பட்டிருக்கும் வைட்டமின் டி குறைபாடு, நெகிழ்வாக இருக்க வேண்டிய மூட்டு பகுதிகள் அசைவின்றி கடினமாக மாறிவிட்ட அவலம், உடலின் முக்கிய உள்ளுறுப்புகளின் திறன் குறைபாடு, உறக்கமின்மை எனும் மனரீதியான துன்பம், கஷ்டப்பட்டு உறங்கினாலும் மறுநாள் காலையில் ஏற்படும் கடுமையான உடற்சோர்வு, இயற்கையாக நிகழ வேண்டிய கழிவு நீக்க முறைகளில் பெரும் தடை, திக்கி திணறும் செரிமானம் என எண்ணில் அடங்காத உடல் ரீதியான திண்டாட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கோம். இதெல்லாம் ஏதோ முதிய வயதில் ஏற்படும் தொந்தரவுகள்ல முறையான உடற்பயிற்சி இல்லாமல் நடுத்தர வயதினருக்கே ஏற்பட்டு வரும் நவீன கால உபதை உபாதைகள் என்பதுதான் அதிர்ச்சி செய்தி. துள்ளல் நிறைந்த குழந்தை பருவத்தில் நீரிழிவு நோயையோ, இளம் வயதில் அதி அதீத உடற்பருமனையோ, இளம் வயதில் மாரடைப்பையோ, நம்ம இளம் வயதிலேயே இதெல்லாம் திருமண பருவத்தில் குழந்தையின்மை பிரச்சனையோ, நாற்பதுகளில் மூட்டு பிரச்சனைகளையோ சென்ற தலைமுறை எதிர்பார்த்திருக்குமா? உடல் உழைப்பு குறைபட்டால் எல்லாம் மே இந்த சொன்ன விபரீதங்களை எல்லாம் இந்த தலைமுறை சந்தித்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலானோர் நடைப்பயிற்சி செய்வதில்லை. காரணம் சொகுசான வாழ்க்கை, வேலை பளு. இதிலிருந்து எப்படி மீள்வது? மனோதிடத்துடன் உடலுக்கு பயிற்சி அளிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். விழித்து கொள்ளவில்லை எனில் நோய் வருகையை அறிவிக்கும். நடைப்பயிற்சி என்பது உடல் எவ்வகையில் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டும் நல கண்ணாடி. நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது இயல்பை விட அதிக அளவில் மார்பு படபடப்போ, மூச்சு வாங்கும் அறிகுறியோ, வேறு அறிகுறியோ தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். ஆனால் நடைப்பயிற்சி மேற்கொள்ளாமல் இருப்பதால் நம்மிடம் உடல் என்ன சொல்ல வருகிறது என்பதை கேட்பதற்கான வாய்ப்பும் இல்லாமல் போய்விடுகிறது. குளிர்ச்சியான ஒரு காலை வேளையில் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது உண்டாகும் பரவசத்தை உணரத் தொடங்கிவிட்டால் வாழ்நாள் முழுவதும் நடைப்பயிற்சியை அசையும் சொத்தாக பத்திரப்படுத்திக் கொள்வீர்கள். நடக்கும்போது உடலுக்கு கிடைக்கும் பலன்களுக்கு இணைப்பாக மனதுக்கு உற்சாகம் கிடைக்கும். நடைப்பயிற்சியின் மூலம் தினமும் நமது உடலுக்கு ஏதோ ஒரு நன்மை கிடைத்து கொண்டிருக்கும் எனும் நேர்மறை எண்ணமே உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும் என்கின்றன ஆராய்ச்சிகள். உடல் எடையை எவ்வித பக்க விளைவுகளும் இல்லாமல் குறைக்க உலகம் முழுவதும் உள்ள மருத்துவ முறைகள் பரிந்துரைக்கும் ஒரே தீர்வு நடைப்பயிற்சி. நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைக்க மருந்துகளோடு நடைப்பயிற்சியும் அவசியம் என்கின்றன ஆய்வறிக்கைகள். இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க நடைப்பயிற்சி பெரிய அளவில் பலன் கொடுக்கும்.
இரவில் ஆழ்ந்த உறக்கத்தை கொடுப்பதோடு நாள் முழுவதும் உற்சாகத்தை அள்ளி கொடுக்க நடைப்பயிற்சி அவசியம். இளமையை செலவில்லாமல் நீட்டிக்க ஒரே வழி நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சியின் மூலம் எலும்புகள், தசைகள் வலிமை அடைவதோடு சுவாச பாதையும் புத்துணர்வு பெறும். செரிமான கழிவுகளில் தேங்கும் கழிவு முழுமையாக அகல பேருதவி புரியும். வாரத்தில் குறைந்தது ஐந்து நாட்கள் அரை மணி நேரம் நடை மேற்சொன்ன அனைத்து பயன்களையும் வழங்கும். வாய்ப்பிருந்தால் கைபேசி துணை இல்லாமல் ஒரு நடை சென்று வாருங்கள். நீங்கள் தொலைந்த அற்புத உலகத்தை உங்கள் கற்பனை சக்தி கண்முன் நிறுத்தும். அரை மணி நேரம் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறீர்கள் என்றால் வீட்டிலேயே செல்போனை வைத்துவிட்டு செல்லலாம். அல்லது செல்போன் ஒலிப்பானை அணைத்துவிட்டு நடைப்பயிற்சி முடிக்கும் வரை எக்காரணத்தை கொண்டும் செல்போனை எடுத்து வாட்ஸ்அப்பையோ முகநூலையோ பார்க்க மாட்டேன் எனும் மனோதிடத்தை உருவாக்கி கொள்ள பழகுவது மனதுக்கு சுகமளிக்கும். இடையூறற்ற நடைப்பயிற்சி புது சிந்தனைகளை தூண்ட உதவும். கவிஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் புதிய இடம், அழகிய சூழல் வார்த்தைகளை வழங்குவது போல அனைவருக்கும் மகிழ்ச்சியான புது புது சிந்தனைகளை மலர செய்து மனதுக்கு புத்துணர்வு அளிக்க நடைப்பயிற்சி துணை நிற்கும். அதே நேரம் முதியவர்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது தொடர்புக்காக அலை பேசியை வைத்துக் கொள்வதில் தவறில்லை. நாம் வெளியூர் சொல் செல்ல வேண்டுமென்றால் அதிகாலை நாலு மணிக்கு அலாரம் செட் பண்ணிவிட்டு தூங்கி விடுவோம். ஆனால் அலாரம் அடிப்பதற்கு முன் எழுந்து விடுவோம். இதுதான் பயோ கிளாக். நமக்கு தெரிந்த வட்டத்தில் எல்லோரும் அறுபது எழுபது வயதில் இறந்து விடுகிறார்கள். எனவே நாமும் அறுபது எழுபது வயதில் இறந்து விடுவோம், ஐம்பது வயதில் எல்லா நோய்களும் வந்துவிடும் என்று நம்பி நமது பயோ கிளாக்கில் செட் செய்து விடுகிறோம். அதனால் தான் என்னமோ ஐம்பது வயதில் நோய் வருகிறது, எழுபது வயதில் செத்து விடுகிறோம். நமக்கு தெரியாமலே நமது பயோ கிளாக்கை தவறாக செட் செய்து விடுகிறோம். சீனாவில் பெரும்பாலானோர் நூறு வயது வாழ்கிறார்கள். அவரது பயோ கிளாக் அப்படி செட் செய்யப்பட்டுள்ளது. எனவே நண்பர்களே, நாம் குறைந்தது நூறு வயது வரை வாழ்வோம் என்று பயோ கிளாக் மாற்றி அமைப்போம். நமக்கு இந்த சின்ன வயதுல நாற்பதுல இருந்து அறுபது வயதுக்குள் எந்த நோயும் வர வாய்ப்பில்லை என நம்புவோம். டையடியுங்கள், முடி இருந்தால் இளமையாக தோற்றமளியுங்கள். வயதான தோற்றத்தை அனுமதிக்காதீர்கள். சுறுசுறுப்பாக இருங்கள், வாக்கிங் போங்கள். வயதாக வயதாக ஆரோக்கியம் கூடும் என்று நம்புங்கள். அதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் இந்த மனசுதான் காரணம். Never ever allow the bioclock set your ending. எண்ணங்களே வாழ்க்கை. முதுமை பாதத்திலிருந்து மேல் நோக்கி தொடங்கு தொடங்குகிறது. உங்கள் கால்களை செயல்பாட்டிலும் வலுவாக வைத்திருங்கள். Keep your legs active and strong. தினசரி வயதாகி கொண்டே இருக்கும்போது நம் கால்கள் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும். நாம் தொடர்ந்து வயதாகும் போது நம் தலைமுடி நரைத்து சருமம் தளர்ந்து முகத்தில் சுருக்கங்கள் வருவதற்கு நாம் பயப்படக்கூடாது. நீண்ட ஆயுளின் அறிகுறிகளில் பிரபலமான அமெரிக்க பத்திரிகை வருமுன் தடுப்பு மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வலுவான கால் தசைகள் அனைத்துக்கும் மேலே மிக முக்கியமான மற்றும் இன்றியமையாத ஒன்றாக பட்டியலிடப்பட்டுள்ளது. தயவு செய்து தினமும் நடந்து செல்லுங்கள்.
உங்கள் கால்களை இரண்டு வாரங்களுக்கு அசைக்கவில்லை என்றால் உங்கள் உண்மையான கால் வலிமை பத்து வருடங்கள் குறையும். நடைப்பயிற்சியை தினமும் மேற்கொள்ளுங்கள். நன்றி.